ஆற்றில் வெள்ளம் காரணமாக கடலூர் ஞானமேடு பகுதியில் வயல்வெளிகள் எல்லாம் மண் மேடாக மாறியது குறித்து எமது செய்தியாளர் தேவநாதன் தரும் கள தகவல்களை கேட்கலாம்.
தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு கிராம மற்றும் நகர பகுதிகளை பெரும் பாதிப்புக்குள்ளாக்கியது. சரி, வீடுகளுக்குள்ளார பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியது அப்படின்னு பார்த்தா இப்போது இப்போ இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு வயல்வெளி. அதாவது இது தென்பெண்ணை ஆற்றுடைய கரை. இந்த இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஞானமேடு அப்படின்ற ஒரு வில்லேஜில் இருக்கோம். இந்த ஞானமேடு கிராமத்துடைய தென்பெண்ணை ஆற்றுடைய கரை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அந்த கரை இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு. அதன் காரணமாக தான் பார்த்தோம் அப்படின்னா ஆறே வந்து இந்த வயலுக்குள்ளே புகுந்திருக்கு. ஒரு இருபத்தைந்து ஏக்கர் இங்கே என்ன பயிர் இருந்தது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா மரவள்ளி மற்றும் வந்து மணிலா, நெல் போன்ற பயிர்கள் எல்லாமே இருந்த இடம்தான் வந்து தற்போது மண் மேடுகளாக காட்சியளிக்கிறது. பயிர் இருந்ததற்கான அறிகுறியே இல்லை. இரண்டு முதல் நான்கு அடி உயரத்திற்கு இந்த பகுதி முழுவதுமே மண்மேடாக காட்சியளிக்கிறது. இந்த ஞானமேடு பகுதியை சேர்ந்த விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத அவங்கள்ட்ட கேட்கலாம். உங்கள் வயலில் வந்து என்ன பயிர் பண்ணியிருந்தீங்க இங்கே?
எங்கள் வயலில் மல்லாட்டை மரளி போட்டு வச்சுருந்தோம் சார். கிட்டத்தட்ட தண்ணி வந்தனால ஒரு ரெண்டு அடிக்கு மேலே மண் எடுத்துன்னு வந்து விட்டு போச்சு சார். மல்லாட்டையை பார்த்தீங்கன்னா எல்லாம் முளைஞ்சி வந்த பயிர் சார். கிட்டத்தட்ட ஏக்கருக்கு ஐம்ப அறுபதாயிரம் செலவாகுது சார். ஒரு கிலோ பயிரே இன்றைக்கி வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஆகுது சார். இதனால் நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டோம் சார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெள்ளம் வரக்குள்ளேயே ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார். அதுக்கப்புறமேட்டா நாங்கள் எங்கள் சொந்த செலவில் தான் சார் நாங்கள் எல்லாம் இந்த ஜேசிபி இயந்திரம்லாம் வச்சு நாங்கள் நிரவி எங்களுக்கு அரசாங்கம் எந்த உதவி உதவியும் பண்ணல. இப்போ மறுபடியும் இதுமாரி வந்துக்குது. இந்த நிலமை எங்களுக்கு நீடிச்சுனே இருக்குது. ரொம்ப விவசாயம் பண்ணுறதா இல்லை என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் சார்.
அந்த கரை வந்து வீக்காக இருந்ததால் உடச்சிட்டு வந்து ஒரு ரெண்டு அடி அளவுக்கு மண் தான் இருக்குது. இப்போ அதில் ஒரு செடி கூட தெரியல பாருங்கள், வெறும் மணல் தான் இருக்குது கீழே. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி மரவள்ளி அடிச்சிருக்கு உள்ளே. இதே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே சே இதே நிலமை தான் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருந்தது. இப்போ இருபத்தஞ்சி ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது ஏக்கர்கிட்ட இருந்தது. நாங்கள் எங்களோட நகையை விற்று கடனை வாங்கி செஞ்சு இந்த நிலத்தெல்லாம் திருத்தி மறுபடியும் பயிர் செய்கிறதுக்காக செஞ்சுட்டு வந்தோம். இப்போ ரெண்டு வருஷம் அதே மணல் பார்த்தீங்கன்னா வெறும் மணல். என்ன மணல்னா பம்பா மண் இது. இதில் எந்த பயிருமே செய்ய முடியாது. இது கவர்மெண்ட் வந்து தலையிட்டு எங்களுக்கு இந்த வாட்டியாவது ஏதாவது உதவி செஞ்சால் தான் நாங்கள் திருப்பி இதில் பயிர் செஞ்சு எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் உயர்த்திக்க முடியும். இல்லைன்னா வாழ்வாதாரமே இல்லாமல் போயிடும் எங்களுக்கு.
கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பா இங்கு ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மெல்ல மீண்டு வந்த நிலையில், அதாவது தங்களுடைய சொந்த காசுகளை போட்டு இந்த வயலை சீர்திருத்திய நிலையில் மீண்டும் தற்போது இதில் வந்து மணல் மூடி இருக்கிற நிலையில் இந்த மணலை அப்புறப்படுத்தி மீண்டும் அந்த வண்டல் மண் இருக்கும் அளவிற்கு கொண்டு வந்து விட்டால் மட்டுமே தங்களால் மீண்டும் விவசாயத்தில் ஈடுபட முடியும் என்பது இங்குள்ள விவசாயிகளுடைய கருத்தாக உள்ளது. தந்தி செய்திகளுக்காக கேமராமேன் ஸ்ரீதருடன் க ஞானமேடு கிராமத்திலிருந்து தேவநாதன்.
புயல், மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை ஆய்வு செய்ய எட்டாம் தேதி மத்திய குழு புதுச்சேரிக்கு வருகிறது. புதுச்சேரியில் ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்து ஆய்வு செய்து நிவாரணம் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை புதுச்சேரி அரசு வலியுறுத்தியது. அதன் பெயரில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் இணை செயலர் ராஜேஷ் குப்தா தலைமையில் வரும் மத்திய குழு எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்யவிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.